சிவா திருச்சிற்றம்பலம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றினில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணைமா கோபுரத்துள் மேவும் செல்வ கணபதியை கை தொழுதக்கால். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுருவம் சிந்தித்தல் தானே. அறுபத்து மூவர் திருவடி போற்றி போற்றி. நந்திம்பெருமான் திருவடி போற்றி போற்றி. நடராஜ பெருமான் திருவடி போற்றி போற்றி. சண்டிகேஸ்வர் பெருமான் திருவடி போற்றி போற்றி. குரு ஹரிச்சந்திர பைரவர் பெருமான் திருவடி போற்றி போற்றி. முருகப்பெருமான் திருவடி போற்றி போற்றி. பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசமழை இருள் நீங்க சிறந்தழிவு சைவ நெறி திருநீற்றின் ஒளிவிளங்க அறந்தகெட புகலியர்கோன் அமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்தளித்த சோழவரம் சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி. இன்றைய பௌர்ணமி திருநாள் வெள்ளிக்கிழமை, ஆடி பௌர்ணமி, ஒரு சிறப்பு வாய்ந்த நன்னாளிலே எல்லாம் வல்ல பரம்பொருள் உண்ணாமலை உடனாகிய அண்ணாமலையார் திருப்பாத கமலங்களுக்கும் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனாகிய பெருவாழ்மை தலைவனுக்கும் இன்று பௌர்ணமி பூஜை மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்றது. எல்லாம் வல்ல பரம்பொருள் திருக்கருணையினாலே இந்த பௌர்ணமி ஒரு சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி. மங்களவாரம் பொருந்திய சுக்கிரவாரம் பொருந்திய ஒரு மங்களகரமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமி திருநாளிலே இறைவனை வழிபடுவது மிக சிறப்பான ஒரு விஷயம். சிவா திருச்சிற்றம்பலம். பெருமான் திருவடிக்கு சிவா சிவாய நம சிவாய நம சிவா திருச்சிற்றம்பலம். நம்மானம் போற்றி நமக்கருள்வாய் நின்ற பெம்மானை பேயுடன் ஆடல் புரிந்தானை அம்மானை அந்தனார் சேரும் அணிகாழி எம்மானை ஏற்ற வல்லார்க்கு இடரொன்றும் இல்லையே. பரம்பொருளை ஏற்ற வல்லார்க்கு இடரொன்றும் இல்லையே. நானேயோ தவம் செய்தேன் சிவாய நமயென பெற்றேன் தேனாயின் அமுதமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து எனது உள்ளம் புகுந்து அடியேனு கருள் செய்தான். ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்று வெறுத்திரு. சிவா திருச்சிற்றம்பலம். நமச்சிவாழ வாழ்க. சிவாய சிவாய.